மாசரு சிந்தை அன்பர் கழுத்து, மாசரு சிந்தை அன்பர் கழுத்து அரி அரிவாள் பற்றும் ஆசில் வன் கையை மாற்ற அம்பலத்து ஆடும் ஐயர் வீசிய செய்ய கையும் மாவடு விடேல் விடேல் என்ற ஓசையும் கமரில் நின்றும் ஒக்கவே எழுந்ததன்றே. இப்போ இவர் விண்ணப்பம் செய்தார், பெருமானே இந்த நெல்லும் வடுவும் கீரையும் அமுது செய்து அருள்க அப்படி வேண்டினார். அப்படி வேண்டிக் கொண்ட நிலையில் எந்த குறிப்பும் அவருக்கு புலப்படலை. அவர் கண்ணில் அமுது செய்த காட்சி தெரியல, செவியிலாவது ஏதாவது புலப்பட்டதா அதுவும் தெரியல. எனவே பெருமான் ஏற்கவில்லை அப்படின்னு தெரிஞ்சோன்னு என்ன பண்ணிட்டாரு, இப்படி கையை அறிய முயற்சி செய்தார். அந்த நேரம் பார்த்து அந்த பிளந்திருந்த வயலிருந்து ஒரு கை அப்படியே மேலே வந்து என்ன பண்ணுச்சுங்க, அவர் கையை அப்படி பிடித்து கொண்டது. கையை எப்படி பிடிச்சிருக்குது? இந்த பிடித்த கை அசைக்க முடியாதவாறு பிடித்து கொண்டது. ஏன்? அசையுமானால் கழுத்து அறுபட்டுடும். அசை இப்படி பிடிச்சது பிடிச்ச மாதிரி தான், இவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாத அளவு அந்த கை ஒன்று வந்து பற்றியது. எந்த கை? இறைவன்ட்ட இரண்டு கரம் இல்லைங்களா? அதில் ஒரு குறிப்பு தரார் பாருங்க. மாசரு சிந்தை அன்பர், குற்றத்தை அறுத்து நிற்கின்ற தொண்டர், குற்றமில்லாத தொண்டர். மாசுனா குற்றம், மாசு அறு சிந்தை, குற்றமில்லாத சிந்தையுடைய அன்பர். அத்தகைய அன்பர் அரி அறிவாள், அறிகின்ற அறிவாள், அதான் அரி அறிவாள்னர். கழுத்தை அறிகிறார் இல்லைங்களா, அறிதல். அப்படி அறிகின்ற அறிவாள் பற்றும் ஆசில் வன் கையை, அதாவது மாசுனாலும் குற்றம், ஆசுனாலும் குற்றம். அதனால்தான் ஆசிரியர், இரியர்னா நீக்குபவர்னு அர்த்தம். எதை? குற்றத்தை நீக்குபவர் ஆசிரியர். ஆசு கூட்டல் இரியர் ஆசிரியர், குற்றத்தை நீக்குபவர் என்று பொருள். அப்போ மாசுனாலும் குற்றம்தான். எனவே மாசு அருனர். அப்போ மாசுனாலும் குற்றம், ஆசுனாலும் குற்றம். அங்கே சொல்லும்போது சிந்தை குற்றமில்லாத சிந்தையினர். இங்கே கையை சொல்லும்போது ஆசில் குற்றமில்லாத, அதே சமயத்தில் வலிமையான கை. நாயனாருடைய கை வன்கை அப்படின்னார். வன் வலிமை.
ஆசில் வன் கையை மாற்ற, அது என்ன மாற்ற? அறியக்கூடிய அந்த கையை அறியாதவாறு தடுத்து நிறுத்தியது. அப்படி பிடிச்ச கையை இந்த கையை விட வலிமையான கை, சாதாரண கை இல்லை, அது வலிமையான கை. அந்த வலிமையான கையை ஒரு கை வந்து பற்றியது. எது? அசைக்கவா முடியாதவாறு பற்றி கொண்டது, ஒன்றுமே பண்ண முடியல, அப்படியே பிடிச்சிச்சு. சொல்றார், ஆசில் வன்கையை மாற்ற அம்பலத்து ஆடும் ஐயர். அப்போ அம்பலத்து ஆடுகிற ஐயர் சிவபெருமான். அம்பலத்து ஆடுகின்ற ஐயர் வீசிய செய்ய கையும், வீசிய செய்ய கையும். இங்கே தான் நீங்கள் சைவ சித்தாந்தம் படிச்சீங்கன்னா இது என்ன கைன்னு சொல்லிடலாம். ஏன்? அந்த நடராச பெருமான் வடிவத்தை உண்மை விளக்கம் என்கிற நூலில் சொல்கிறார். அதில் உடுக்கை வச்சிருப்பார், அமைந்த கரம் ஒன்று இருக்கும், இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு கை ஒன்று வரும், அது பேர் வீசிய கைன்னு பேர். அப்போ துடியதனில், துடின உடுக்கை, அது படைப்பை சுட்டுவது, அதை படைச்சதை காப்பாற்றணும், அமைந்த கை அப்படின்னு சொல்வது. அப்போ அமைந்த கை அப்படின்னு அபயகரம் அப்படிம்போம். அது அதுபோல் ஒரு கை சொல். அப்போ அந்த இறைவனுடைய வடிவத்தை சொல்லுகிற பொழுது வா என்ற எழுத்து எது அப்படின்னா வீசுகின்ற கை. இப்போ இந்த இடதுபுறத்திலிருந்து வலதுபுறம் நோக்கி வந்து இப்படி வச்சிருப்பார் அந்த கையை. ஏன்? இங்கே உடுக்கை இருக்கிறது, அமைந்த கரம் இருக்கிறது, ஒரு கை நெருப்பேந்தி வச்சிருப்பார், இன்னொரு கையில் இப்படி கொண்டு வந்து இப்படி காட்டி நிற்பார். அப்போ சி என்பது என்ன? உடுக்கை. வா என்பது வீசிய செங்கை அப்படிம்பார். இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமாக வந்ததுனால அந்த கை பேர் வீசிய கைம்பர். இந்த யா என்பது அமைந்த கரம், நா என்பது நெருப்பேந்திய கரம், மா என்பது ஊன்றிய திருவடி. இது சிவாய நம என்ற எழுத்துக்கு சொல்லுகிற பாட்டில் இந்த சொன்ன அங்கே சொல்லும்போது வா என்பதுக்கு வீசிய கைம்பர். அந்த வீசிய கை. அப்போ இங்கே வந்து பிடிச்சது எந்த கையே? இடது கை. நாயனார் கழுத்தை அறிய முற்பட்ட பொழுது வந்து பற்றியது இடது கை. ஏன்? இறைவருடைய இடது பாகத்தில் இருப்பவள் உமையம்மை, அன்னை என்பவளுடைய கருணை வந்து விரைந்து பற்றியதுன்னு பொருள். அவனுடைய இடப்பாகம்தான் அன்னை இருக்கிறாள் என்பதனால வந்து பற்றிய கை அந்த வீசிய கையாகி இடது கை. இதே குறிப்பு தான் பின்னாடி வேறொரு நாயனார் புராணத்திலையும் படிக்க போகிறோம். எங்க திருக்குறிப்பு தொண்டர்னு ஒரு நாயனார், அவருடைய வரலாற்றை படிக்கும்போது துணி துவைத்து தருகிற தொண்டர்.
அவருக்கு அந்த தொண்டு ஒரு தடை வரப்போகுது. வந்த பொழுது அதை செய்ய முடியலையே அப்படின்னு என்ன பண்ணுறாரு, அந்த பாறையில் இந்த பாறையில் தானே அடியார்களுக்கு துணியை துவைத்து துவைத்து கொடுத்தேன், இன்னைக்கு ஒரு அடியாருக்கு கொடுக்க முடியாமல் போயிடுச்சு, சொன்ன நேரத்துக்கு அவருக்கு நான் கொடுக்க முடியல, எனவே அந்த தொண்டருக்கு நான் இடர் செய்து விட்டேன், என் வாக்கை காப்பாற்ற முடியல, உனக்கு க துவைத்து காய வைத்து அந்த துணியை தூய்மைப்படுத்தி கொண்டாந்து தரேன்னு சொன்னேன், இப்போ அது செய்ய முடியாமல் போச்சு. எனவே இந்த தொண்டுக்கு இந்த பாறை தான் துணையாக இருந்துச்சு, இந்த பாறையில் என் தலையை மாய்த்து உயிரை விடுகிறேன் அப்படின்னு சொல்லி திருக்குறிப்பு தொண்டர் அந்த துவைத்து தருகிற பாறை மேலே போய் தலை இப்படி மோதினார். அப்போ ஒரு கை போய் அவர் தாங்கி கொண்டது. என்ன கை தாங்கியதுன்னார்? வளையலுடைய கை தாங்குச்சான் அப்படிதான் சொல்லியிருக்கார் சேக்கிழார் பெருமான். அப்போ நாயனார் கழுத்தை அறிய முற்படும் போது வந்தது இடது கை, தலையை போய் பாறையில் மோதுகிற பொழுது வந்து தாங்கியது இடது கை. வலை தழும்பு செங்கை அப்படிம்பார். வலை தழும்பர், வளையலுடைய தழும்புடைய கை என்பர். தோலும் துகிலும் குடையும் சுருள் தோடும் வளையும் அப்படிம்பார். இங்கே வளையல் என்பது இங்கே இருக்குது. வலது கை இடது கையில் வளையல் உடையவர். ஆக இங்கே குடை இருக்கும், இங்கே தோடு இருக்கும், இங்கே வளையல் இருக்கும், இங்கே கிளி வச்சுருப்பாங்க. அவங்க பா இப்படி ரெண்டும் அம்மையப்பராக மாற்றி மாற்றி பாடியிருப்பார். அதில் அம்மைக்கு சொல்கிற அடையாளத்தில் ஒன்று வளை வளையல் என்ற ஒன்று. அந்த குறிப்பு அங்கேயும் பார்த்துக்கொள். எனவே இங்கே இறைவருடைய கருணை முன் வந்து நிற்கிறது. ஏன் அவர் இல்லைங்க வரணும், அம்மா இல்லை வந்திருக்கிறாங்க. முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். அவன் வரக்கு முன்னாடி அவன் அருள் தாங்க முன்னாடி வரும். அந்த பாட்டில் தான் சொன்ன, முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து இங்கு எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம்தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவிலா எங்கோமான் அன்பருக்கு, யாரு எங்கோமான் அன்பருக்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். அவன் வருவதற்கு முன் அவன் அருள் வரும். அப்ப நாம இறைவனை பற்றணும்னா எது வேணும்? முதல்ல அருளை பற்றினாத்தான் அருள் தான் கொண்டு சிவத்தை பற்ற வைக்கும். நீங்கள் அருளை விடுத்து உயிர் நேரடியாக சிவத்தை பற்ற முடியுமான்னு கேட்டால் எந்த காலத்தும் இல்லை, எந்த உயிருக்கும் இல்லை.
உயிர் இறைவனை பெறணும்னா முதல்ல அருளை பெறணும். அருளை பெற்றாலன்றி சிவத்தை பெற முடியாது. அருள் தான் சிவத்தை கொண்டு சேர்க்கும். அதுதான் அதனுடைய வேலை என்பதை நமக்கு சித்தாந்த வகையாகவும் பார்க்கலாம், புராணத்தின் வகையாகவும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதனால் அங்கே வந்து தடுத்தது எது? அம்பலத்து ஆடும் ஐயர் வீசிய செய்ய கை. எனவே இடது கரம் வந்து தாங்கியது. அப்படி தாங்கியது மட்டுமல்லங்க, அந்த மாவடுவை கடிச்சா ஒரு சத்தம் வரும். அந்த சப்தத்தை ஒலி குறிப்பு, ஒரு சவுண்டு, அவ்வளோதான். மாவ வடுவை கடித்தால் வருகிற சத்தத்தை சேக்கிழார் பெருமான் விடேல் என்ற சொல்லால் குறிப்பிடுகிறார். விடேல் விடேல். மாவடுவை எடுத்து அந்த கடிக்கும்போது ஒரு சப்தம் வரும். அந்த சப்தம் இப்போ நம்ம டப்புன்னு அடிச்சாயா, சப்புன்னு அடிச்சாயாங்கிறோம். அடித்தது எப்படி அடித்தான்? சப்புன்னு அடிச்சுட்டான். அடித்தான்னு பேர். அந்த சப்புன்னு வருமா என்ன? அந்த ஓசை அடிக்கும்போது ஒரு சத்தம் வருது, அதுக்கு சில பேர் சப்புன்னு சொல்லுவோம். டக்குன்னு அடித்து போட்டான் எதிர்பார்க்காத விதமாக. அப்போ டக்குன்னு அடிச்சுட்டாமோ. இதெல்லாம் நம்ம சொல் வழக்கில் இருக்குது. அது மாதிரி அந்த மாவடுவை கடித்தா ஒரு ஓசை வருகிறது. அந்த ஓசை விடேல் விடேல் என்ற ஓசை. இப்போ நாயனாருக்கு சாமி என்ன பண்ணாரு? கையை பிடிச்சிக்கிட்டாரு. கையை பிடிச்சா மட்டும் பத்தாது. ஏன்? நீ நீ சொன்ன மாதிரி அந்த மாவடுவை நான் சாப்பிட்டுட்டேன்யா, நீ ஏன் கழுத்தெல்லாம் அரியருக்கு போறன்னு சாமி ஓசை குறிப்பு தராராம். நீங்கள் அவருக்கு என்ன சந்தேகம் வந்துருச்சு? இது ம மண்ணுக்குள்ளே விழுந்ததே, பெருமான் ஏற்றுக்கொண்டாரா? எந்த குறிப்பும் அவருக்கு தெரியல. அதனால பெருமான் ஏற்கவில்லை என்று கருதித்தான் கழுத்தறிய போனார். இப்போ சாமி என்ன பண்ணார்? அறிவதை தடுத்து நிறுத்தி ஓசையும் கொடுத்துட்டார். விடேல் விடேல் என்ற ஓசை கொடுத்த நிலையில் இப்போ அப்படியே இந்த அறிகிற செயலை விட்டுட்டார். சொல்றார் பாருங்க, ஓசையும் கமரில் நின்று ஒக்கவே எழுந்தது. அதாவது கை பிடித்ததும் ஓசை எழுந்ததும் ஒரே நேரத்தில். இது முத பிடிச்சி அப்புறம் ஓசை வரல, ஓசை வந்தவரும் கையை பிடிக்கல, ரெண்டையும் ஒரே இந்த பக்கம் பிடித்தாரு, அந்த பக்கம் சப்தம், அதே வினாடி சப்தம் வந்தாச்சு. ஒக்க எழுந்தது அன்றே. சரி, அப்படி எழுந்த நிலையில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்றார்.